ஒரு அறிக்கையாக ரொம்ப அழகாக, இன்னும் குறிப்பிட்டு உங்கள்கிட்ட வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு அறிக்கை வந்திருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக தமிழக வெற்றி கழகம் வந்து முதல் முதல்ல ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. 3 பக்க அறிக்கையில் கிட்டத்தட்ட ஒரு 100 மிஸ்டேக். அதில் 2 சுழினாக்கு 3 சுழினா, எங்கே புல்ஸ்டாப் வைக்கணும், எங்கே பங்க்சுவேஷன் வைக்கணும், எதுவுமே இல்லாமல் என்ன தோணுதோ அதை அடித்து விட்டு அறிக்கைன்னு சொல்லி கொடுத்தாங்க. இதே நீங்கள் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தில் போய் நீங்கள் விஜய்ன்னு சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் கட்சியை விட்டே தூக்கிடுவாங்க அவங்க. தளபதி தளபதி அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் இன்றைக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து அவங்களுடைய நிர்வாகிகிட்ட சொல்லுவார், ஏ விஜய் விஜய் சொல்லிட்டியா அவ்வளோதான், உனக்கு பதவி போச்சு. விஜய்னு தலைவர் எப்படி சொல்லுவ, தளபதியும் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி, யோ நீ எனக்கு கொடுக்குற அல்டிமேட் ஸ்டாரே எனக்கு வேணாம் போயா, வெறும் அஜித் குமார்னு கூப்பிடியா என்ன போதும், நான் வெறும் அஜித் குமார் தான், நான் மனுஷன், ஏன் உன்ன மாதிரி நான் பெரிய நடிகன் இல்லையா, உன்ன மாதிரி மனுஷன், நீ அதை புரிஞ்சுக்கோ. Recent Voice எனக்கு வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். இலைகள் சும்மா இருந்தாலும் காற்று விடுவதில்லை அப்படின்ற ஒரு பழமொழியை நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பழமொழிக்கு ஏற்றமாறு இன்றைக்கு வந்து அல்டிமேட் ஸ்டார்னு சொல்லக்கூடாது, வெறும் அஜித்குமார், நடிகர் அஜித்குமார் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அந்த அறிக்கையில் வந்து பொது இடங்களில் யாரும் என்ன கடவுளே அஜித்தேன்னு அழைக்க வேண்டாம், அது வந்து தேவையில்லாமல் அசௌகரியங்களை ஏற்படுத்துகிறது, அதை வந்து ரசிகர்கள் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் தன் ரசிகர்கள் விட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் சட்டப்படிக்கு நம்ம என்ன நடக்கணுமோ அதை உட்பட்டு நீங்கள் நடக்கணும், தேவையில்லாமல் பொது இடங்களில் இந்த மாதிரி நீங்கள் கூச்சலிடுறது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தருகிறது, இது தவிர்க்கப்படணும் அப்படின்றத ஒரு அறிக்கையாக ரொம்ப அழகாக, இன்னும் குறிப்பிட்டு உங்கள்கிட்ட வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதாவது அவர் கொடுத்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக தமிழக வெற்றி கழகம் வந்து முதல் முதல்ல ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. 3 பக்க அறிக்கையில் கிட்டத்தட்ட ஒரு 100 மிஸ்டேக். அதில் 2 சுழினாக்கு 3 சுழினா, எங்கே புல்ஸ்டாப் வைக்கணும், எங்கே பங்க்சுவேஷன் வைக்கணும், எதுவுமே இல்லாமல் என்ன தோணுதோ அதை அடித்து விட்டு அறிக்கைன்னு சொல்லி கொடுத்தாங்க. பட் இந்த அறிக்கை ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கடவுளே அப்படின்ற சென்டென்ஸை கூட அவர் கம்ப்ளீட் பண்ணாமல் கா மட்டும் போட்டு டாட் வச்சிருக்காரு. இது யாருக்கு புரிய வேண்டும், அவருடைய ரசிகர்களுக்கு இது புரியுன்றதுனால அது மட்டும் மேற்கோள் காட்டுற மாதிரி அவர் மிக பிரமாதமாக அந்த கடிதத்தை அந்த ரசிகர்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அஜித் வந்து என்னை வந்து அல்டிமேட் ஸ்டார் என்று யாரும் கூப்பிடாதீங்கன்னு சொல்லி அதிலிருந்து விலகி இருக்கார். ரொம்ப தெளிவாக இருக்கார் அவர். எப்படி இருக்காருன்னா, அதுக்கு தான் நான் முன்னாடி அந்த பழமொழியை உதாரணம் சொன்னேன் உங்களுக்கு. இலைகள் சும்மா இருந்தாலும் காற்று விடுவதில்லைன்னு ஒருத்தர் புகழே வேணா வேணான்னு எங்கெங்கு போகிறாரோ, எனக்கு புகழ் வெளிச்சமே வேணாம், என்னை விடுங்க, நான் போட்டு கார் ஓட்டுறேன், நான் போய் ஹெலிகாப்டர் ஓட்டுறேன், நான் போய் மாணவர்களுக்கு வந்து பாடம் எடுக்கிறேன், நான் போய் என் வேலையை முடிஞ்சோன்னு என் குடும்பத்தை பார்க்குறேன்னு சொல்லி புகழ் வெளிச்சத்தை விட்டு ஒருத்தர் நகர்ந்து நகர்ந்து போனாலும் ஆனால் அவரை தேடி புகழ் சென்று கொண்டே இருக்கிறது. அதுதான் வந்து அஜித்தினுடைய பெருமையாக இங்கே நிறைய பேர் பேசுகிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு பட்டம் வேணாம். இதே நீங்கள் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தில் போய் நீங்கள் விஜய்ன்னு சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் கட்சியை விட்டே தூக்கிடுவாங்க அவங்க.
தளபதி தளபதி அப்படின்னு தான் சொல்லணும். பசங்க படத்தில் ஒரு ஜோக் சொல்லுவாங்க பாரு, ரெண்டு பசங்க பேசிகிட்டு இருப்பாங்க. நான் கிளாஸ் லீடரானோடனே என்னை யாரும் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அப்புறம் எப்படிங்க கூப்பிடுறது, கேப்டன் கேப்டன் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதை தான் இன்றைக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து அவங்களுடைய நிர்வாகிகிட்ட சொல்லுவார். ஏ விஜய் விஜய் சொல்லிட்டியா, அவ்வளோதான் உனக்கு அவ்வளோ பதவி போச்சு. விஜய்னு தலைவர் எப்படி சொல்லுவ, தளபதியும் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வேண்டு என்ன அவர்களுக்கு தேவையோ அது இருக்க நிர்வாகிகளுக்கும் அங்கே இருக்க ரசிகர்களுக்கும் பயமுறுத்தி அந்த பெயரை வாங்குவது எப்படி இருக்கிறது. யோ, நீ எனக்கு கொடுக்குற அல்டிமேட் ஸ்டாரே எனக்கு வேணாம் போயா, வெறும் அஜித்குமார்னு கூப்பிடியா போதும், நான் வெறும் அஜித்குமார் தான், நான் மனுஷன், ஏன் உன்ன மாதிரி நான் பெரிய நடிகன் இல்லையா, உன்ன மாதிரி மனுஷன், நீ அதை புரிஞ்சுக்கோ. எனக்கு குடும்பம் இருக்குது, குட்டி இருக்குது, நான் காலைல 10 மணிக்கு ஷூட்டிங் வரேன், 6 மணிக்கு ஷூட்டிங் முடியுது, நான் போய் என் ஃபேமிலியை பார்த்துக்கிறேன், என்னை கரெக்டாக வருமான வரி கட்டுறேன், என்னால் நம்ம உதவிகளை செய்கிறேன், கரெக்டாக என்றைக்கு ஓட்டு போடணும் முதலான ஓட்டு போடுறேன், ஜனநாயக கடமையை ஆட்டுறேன், என்னால் இந்த நாட்டுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை செஞ்சிட்ருக்கேன், என்னாலான சில பணிகளை செஞ்சிட்ருக்கேன், எனக்கு பிடித்தமான விஷயங்களை நான் செஞ்சிட்ருக்கேன், அவ்வளோதான். உன்ன மாதிரி நான் ஒரு சராசரி மனுஷன், நீனும் சராசரி மனுஷனாரு, என் படம் வந்தால் பாரு, என்ஜாய் பண்ணு, போய் உன் வேலையை பாரு, உன் குடும்பத்தை பாரு, இந்தியாவினுடைய சட்டத்திட்டத்துக்கு மாரி வாழ்வியலை மேம்படுத்த உன்னாலான பணிகளை மற்றவர்கள் செய், அதற்கு என்னுடைய ரசிகராக இருந்தால் நீ செய்யணும் கிடையாது, நீ ஒரு மனிதனாக இது செய்யணும்னு சொல்லிட்டு மிக தெளிவாக இந்த அறிக்கையில் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே அல்டிமேட் ஸ்டாருன்ற இது எனக்கு எதுவும் வேணாம், என்னை வெறும் அஜித்குமார் என்று மட்டும் அழையுங்கள்ன்றது ஃபஸ்ட்டே அவர் முடிச்சிட்டாரு. ரெண்டாவது, எந்த விளம்பரத்துக்காக வந்து என் படம் வந்து 200 நாள் ஓடிச்சு பெரிய கொண்டாட்டம் வாங்க எல்லாம் இது வைங்க பார்ட்டி வைங்கன்னு சொல்கிறதே கிடையாது. என் படம் ஓட வேலை ஃபெயிலியர் ஆயிடுச்சா கவலையே இல்லை, அவர் வேலை அவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியத்துக்கான படத்தை நடித்து கொடுத்து அவர் நகர்ந்துடுறாரு. அந்த படத்தை ஓட வைக்கிறதும் ஓட வைக்காமதும் அதனுடைய ரசிகர் கையில் விட்டுடுறாங்க. ஆனால் அந்த ரசிகர்களுக்கு அருமையான ஒரு அறிவுரை சொல்கிறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடங்க, பொது வெளியில் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து ஒரு மனக்குமரலை ஏற்படுது, மன கஷ்டத்தை ஏற்படுத்துக்கு, அதை தவிருங்க, என்னுடைய படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, உங்களாலான பணிகளை உங்களாலான விஷயங்களை மற்றவர்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறத அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. இப்போ இதில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அஜித் வந்து பீக்கில் இருக்கப்பே அல்டிமேட் ஸ்டார் வேணான்னு சொல்லிட்டு போனார். பீக்கில் இருக்கிறார். இன்னைக்கு வந்து தமிழ் திரையுலகத்தில் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமலுக்கு அப்புறம் இந்த தமிழ் திரையுலகம் கட்டமைக்கப்படுகிறது விஜய், அஜித் தான். அப்போ விஜய் அஜித்ன்ற அந்த பீக்கில் இருக்கப்ப யாருன்னா அந்த பட்டத்தை விடுவாங்களா? தன்னை சுற்றி ரசிகர் பட்டாளம் இருக்கணும். என்ன லேட்டஸ்ட்டாக வந்து சிவகார்த்திகேயன் கூட இன்னைக்கு ரசிகர் மன்றத்தை வச்சு அவர் ஒரு பெரிய கூட்டத்தை ரசிகர் மன்றத்தை கூப்பிட்டு அவருக்கு விருதுலாம் அளிச்சார். யாருமே தன் ரசிகர் பலத்தை விடவே மாட்டாங்க, ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, எப்போதுமே தன் ரசிகர்கள் கூட இருக்குன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அதுலேயும் அவர் வந்து வித்தியாசப்பட்டு என்னுடைய வேலையை வந்து சினிமா நடிக்கிறது, நடித்து முடிச்சோன்னா எனக்கு பிடித்தமான கார் பந்தயம் பார்ட்டிசிபேட் பண்ணுறதோ, ஹெலிகாப்டரை வந்து ட்ரோனில் இயக்கிறதோ, இந்த மாதிரி எனக்கு பிடித்தமான விஷயங்களை பண்ணிக்கிறேன். ஃபேமிலி உள்ள போச்சுன்னா ஃபேமிலியில் இருக்கக்கூடிய என்னுடைய 2 குழந்தைகளுக்கு நல்ல தகப்பனாக, என்னுடைய தாய் தந்தையருக்கு நல்ல ஒரு மகனாக நான் வந்து பரிசாற்றுறேன். அதே மாதிரி அவருடைய தந்தையார் இறந்த பிறகு கூட இங்கெல்லாம் நினச்சாங்க ஒட்டுமொத்த திரையுலகமே அங்கே போக போகுது, திருவான்மியூர் ஜாமாவை போகுது. இங்கே இருக்க டிவி சேனல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்பா லைவ் கண்டென்ட் கட்சிச்சு, நீ ஒரு நாள் ஃபுல்லாக அஜித் அப்பா செத்ததை வச்சு ஓட்டில்லன்னு நினச்சாங்க. கிட்டத்தட்ட பாரத பிரதமர் மோடி மாதிரி கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் அந்த விஷயத்தையும் முடிச்சு வெளியே வந்துட்டார். யார் யார் வரலுன்றதை ஃபோனில் தெரிவிச்சுக்க நேராக வந்துக்கணும் கூட எனக்கு அவசியம் கிடையாது, உங்கள் இரங்கலை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அழகாக அறிக்கை கொடுத்து முடிச்சிட்டார். அப்போ அவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. நாம் இந்த தமிழ் திரையுலகத்தில் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஐக்கானாக இருக்கிறோம். ஆனால் நம்ம இந்த புகழ் வெளிச்சத்தை வைத்து மற்றவர்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நாள் 2000 ரூபா டிக்கெட் வாங்கி பார்க்குற அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நாள் என்ன தேட்டரில் ஓடுதோ ஸ்பெஷல் காட்சி அதெல்லாம் எதுவுமே இல்லை, நார்மலாக என் படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், போங்க. அதையும் மீறி இங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள், அதாவது அஜித் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் அவர் ரசிகர்கள் அவர்கள் தேடி தேடி அவர் புகழ் வெளிச்சத்தை கொடுத்துட்டு இருக்கிறது தான் இந்த கடவுளே அஜித்தேன்னு சொல்லி இணையதளத்தில் சண்டை போட்டுட்டு இருக்க காட்சி நீங்களே பார்த்துருப்பீங்க. அதை தவிருங்க. ஏன்னா இப்போ லேட்டஸ்டாக தான் நம்மளுடைய கமலஹாசன் வந்து என்னை உலக நாயகன் சொல்லி கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டார். நீங்களே அதை பார்த்துருப்பீங்க. நிறையா நினச்சிருப்பீங்க, என்னடா அது இவ்வளோ நாள் கமல் வந்து உலக நாயகன் நம்ம சொன்னோம், நீங்கள் இப்போ வந்து சொல்ல வேணான்னு சொல்கிறாருன்னு சொல்கிறப்ப அது வந்து நிறைய பேர் அரசியல் ரீதியாக சில சாயம் பூத்தினாலும் அதனுடைய நிதர்சனமான உண்மை என்னென்னா, கமல் அவர்கள் வந்து தக்லைஃப் படம் நடிக்கிறது அந்த கேப்பில் ஹாலிவுட்டில் போய் ஒரு கோர்ஸ் படிக்கிறார். அதாவது உலகத்தில் உள்ள பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ், உலகத்தில் உள்ள பெரிய பெரிய சினிமா கலைஞர்கள் எல்லாம் இணைந்து வந்து உருவாக்கி நடிக்கிற படிக்கிற அந்த கோர்ஸ். அந்த கோர்ஸில் போய் அவர் படிக்கிறப்ப இவரை விட ஜாம்பவான்களை அவர் பார்க்குறார். இப்போ நம்ம ஒரு போகிறோம், நம்ம தான் இந்த ஊரில் பெரிய ஆள், நம்ம தான் பெரிய நடிகர், நம்ம தான் பெரிய அரசியல்வாதி அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கப்ப நம்மை விட பெரிய இடத்துக்கு நம்ம போகிறப்ப தான் நம்மளோட உண்மைத்தன்மை நமக்கு தெரியுது. ஆஹா, நம்மளோட பெரிய அப்பா டக்கர்லாம் நாட்டில் இருக்கிறான், நம்மளை விட சிறந்த நடிகர் இருக்கான், நம்மளை விட சிறந்த கதை எழுதுறவர் இருக்கான், நம்மளை விட சிறந்த இசையமைப்பாளர் இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த கோர்ஸ் உள்ள அவர் பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் பார்த்தோன்னா அவருக்கே மனசில் ஒரு தோணுது, ஆஹா இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறப்ப நம்மளை உலகநாயகன் சொல்கிறத அவரால் ஏற்றுக்க முடியல. இந்தியாவுக்கு வராரு, வந்தவுடனே ஹாலிவுட் போயிட்டு நான் வந்துட்டேன், முதல்ல ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, என்னை யாரும் இந்த பட்டத்தை வைத்து அழைக்க வேணாம், கமல் என்று அழையுங்கள், இல்லை கமலஹாசன் என்று அழையுங்கள்னு சொல்லி முடிச்சிட்டார். அந்த மாதிரி கூட இது கிடையாது. அவர் பட்டமே வேணான்ட்டார். இவர் வந்து கூப்பிட்றது வேணான்லாம் சொல்ல என்னைக்கோ சொல்லிட்டார். அவர் ஒரு கோர்ஸை போய் படிச்சுட்டு வந்து அதுக்கு மேலே ஜாம்பவானில் பார்த்து அவர் விலகலை, என்னைக்கோ அவர் வெளில வந்துட்டார். எனக்கு இந்த அடைமொழியிலிருந்து என்னை விட்டுடுங்க, என்னை ஒரு சக மனிதனாக பாருங்க, உங்களால் முடிவு செய்யுங்க அப்படின்னு. ஆனால் ஆப்போனண்ட்டை இணையதளத்தில், இப்போ நான் பேசுறது கூட இணையதளத்தில் என்னை திட்டி பாதி பேர் போடுவான். இப்போ அறிக்கைகள் எதுக்கு டிஃபரன்டேட் பண்ணுறோம்? ஒருத்தர் வந்து கட்சி நிர்வாகியே வந்து என்ன தளபதி தளபதின்னு சொல்லுன்னு சொல்லி இப்போ ப்ரெஸ் பண்ணுறது எப்படி இருக்குது? என்ன அல்டிமேட் ஸ்டார்னு சொல்லாத, என்னை வந்து கடவுளே அஜித்தேன்னு சொல்லி பொது வழியில் மற்றவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுக்காதன்ற ஒரு அறிக்கை எப்படி இருக்குன்றத மக்களாக நான் உங்களிடமே விடுறேன். என்றைக்குமே வந்து ஸ்டார்னா அது ஒன்று தான், அது சூப்பர் ஸ்டார் சொல்லுவாங்க. அதற்கப்புறம் ஒரு ஸ்டார் இருக்குன்னா அது அல்டிமேட் ஸ்டார் தான் அப்படின்றத அவர் அறிக்கையின் மூலம் திரு அஜித் அவர் நிரூபித்திருக்கார் அப்படின்றது தான் இன்றைக்கு நாம் உங்களுக்கு தரக்கூடிய செய்தி. மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.